Welcome to simple vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வந்து வெண்டைக்காய் வச்சு காரசாரமான வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நான் என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேனோ அதே மாதிரி பார்த்துட்டு ஒரு தடவை இதே மாதிரி வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே இது பிடிக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து இது அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிஷ் வந்து ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அந்தளவுக்கு இது சாதத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்கும். ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாவோட இது வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கட்டாயம் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி ஒரு தடவை இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் கார புளிக்குழம்புக்கு வந்து அரை கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து கழுவிட்டு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு இப்படி நீள வாக்கில் வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்க வேணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலி வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் வந்து வதக்கி வச்சுக்க வேணும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெண்டைக்காயை சேர்த்திக்கலாம். அடுப்பை மீடியமில் வச்சுட்டு வெண்டைக்காய் வந்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வதக்கும்போது கொஞ்சமாக இதோட உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. இதை வந்து அடுப்பு மீடியமில் வச்சு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்க வேணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா நல்லா வதக்கிடும். அப்போ தான் வளவளப்பு இருக்காது புளிக்குழம்பு வைக்கும்போது. அப்படியே சேர்த்தோம்னா வதக்காமல் வெண்டைக்காயோட வளவளப்பு குழம்புல அப்படியே இருக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்க வேணும். வெண்டைக்காயை நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வதக்கி வெண்டைக்காயை தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வ வதக்கிய வாணலிலேயே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கடுகு வெடித்ததும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்திக்கலாம். பதினஞ்சு பல் பூண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லெண்ணெயில் இந்த கார புளிக்குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். அதனால் நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர வேணும். நல்லா வதக்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கிடுச்சு. இப்போ இதோட பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ரெண்டு தக்காளி இதையும் இதில் சேர்த்திக்கலாம். தக்காளி வதக்கிறதுக்கு கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு தக்காளி வந்து நல்லா மசி விட வேணும். தக்காளி நல்லா வதக்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா பொருளை சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு மசாலா பொருளை வந்து எடுத்துக்கோங்க. நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். இதை இது சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மிளகாய் தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்கன்னா நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூளும் காரம் இருக்கும், அதனால் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். ஏற்கனவே வெண்டைக்காய் வதக்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டோம், அதனால் அரை டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ மசாலா பொருளெல்லாம் சேர்த்தியாச்சு. எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஒரு நிமிஷம் எண்ணெயில் எல்லா மசாலா பொருளையும் கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி சேர்த்திக்கலாம். மசாலா பொருளெல்லாம் நல்லா எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்தியாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிங்க. மசாலா பொருள்கள் எவ்வளோ சேர்த்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண் கெட்டி தன்மை பார்த்துக்குங்க. இப்போது தண்ணியெல்லாம் சேர்த்தி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து ஹையில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதில் உப்பு சேர்த்திக்கலாம். ஏற்கனவே தக்காளி வந்து வதக்கும்போது உப்பு சேர்த்தணும், அதனால் பார்த்து உப்பு சேர்த்திக்குங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இந்த புளிக்குழம்புக்கு வந்து காரமும் புளியும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் கலந்துவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம்.
இப்போ புளி ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போது இதில் வந்து வெண்டைக்காய் வந்து சேர்த்திக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெண்டைக்காயில் இந்த மசாலா பொருளெல்லாம் இறங்க வேணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது எண்ணெய் பிரிஞ்சு இந்த மசாலாலாம் வெண்டைக்காயில் இறங்கி டேஸ்ட்டான முறையில் ஒரு காரசாரமான வெண்டைக்காய் கார புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாம். இந்த வெந்தய பொடி தான் ரொம்ப மணமும் டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த வெண்டைக்காய் கார புளிக்குழம்புக்கு. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக இறக்குன மிட்டி போடுங்க, இது சூப்பராக இருக்கும். அப்போ தான் இதோட மணம். இந்த புளிக்குழம்பு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெடவே கெடாது. அந்தளவுக்கு இது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதே மாதிரி இந்த பொருளை வச்சு இந்த ரெசிபி ஒரு தடவை வெண்டைக்காயில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.